பொதுவா நம்முடைய வீட்டில் பல்லி வடிவத்துல நடமாடக்கூடியது கட்டாயமா அது ஒரு நல்ல சக்தியா தான் இருக்கணும். நல்ல தேவதைகள் தான் பல்லியோட ரூபத்துல வருமே தவிர கெடுதல் செய்யக்கூடிய எந்த சக்தியும் பல்லி ரூபத்துல நம்முடைய வீட்டிற்குள்ள நுழைய முடியாது அப்படின்னு சொல்லி நம்முடைய முன்னோர்கள் வந்து சொல்லியிருக்காங்க. கவுளி சாஸ்திரத்துல எந்தெந்த திசையில இருந்து பல்லி என்ன சொன்னா என்ன பலன், எந்த கிழமையில சொன்னா என்ன பலன் அப்படின்லாம் இருக்கு. இப்ப நம்ம எந்த திசையில இருந்து சொன்னா என்ன பலன், பல்லி சொன்னா பலிக்குமா அப்படிங்கறத தெளிவா தெரிஞ்சுக்கலாம்.
அனைவருக்கும் வணக்கம். நான் மிஸ்ஸஸ் அகல்யா ரவிக்குமார்.
சில வீடுகள்ல தினந்தோறும் பல்லி சத்தம் கேட்டுக்கிட்டே இருக்கும். சில வீடுகள்ல பல்லியே கண்ணுக்கே தெரியாது. பல்லி சத்தம் போட்டுக்கிட்டே இருந்தா என்ன பலன், ஏதாவது பிரச்சனை வருமா, பிரச்சனையை தான் அது குறிக்குதா அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்காக நம்ம வீட்டில் வந்து குலதெய்வம் வந்து இஷ்ட தெய்வம் வந்து பல்லியோட ரூபத்துல வந்து சொல்லலாம். கவுளி சாஸ்திரம் அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய நூல். சகாதேவர் வந்து எழுதின நூல் தான் கெவுளி சாஸ்திரம். அதை தான் கவுளி சாஸ்திரம்னு சொல்லுவாங்க. பஞ்ச பாண்டவர்கள்ல ஜோதிடத்துல மிக சிறந்த விற்பன்னராக விளங்கியவர் தான் இந்த சகாதேவர். அவரோட கூட பிறந்த நகுலன் வந்து அசுப சாஸ்திரத்துல விற்பன்னர். பாரத யுத்தம் தொடங்குவதற்கு முன்னரே இந்த எதிராளியா இருந்தாலும் துரியோதனனுக்கே ஏற்ற நாளும் லக்னமும் குறித்து கொடுத்தவர் வந்து சகாதேவர். ஜோதிட சாஸ்திரத்துல மட்டும்தான் அறுபத்தி நாலு உட்பிரிவுகள் இருக்கிறதா சொல்லப்படுது. ஆருடம், சரம், சோவி, கவுளி, தும்மல், சகுனம், பட்சி, பல்லி விழுதல், அருள்வாக்கு, உடுக்கை, பம்பை, குடுகுடுப்பை, அஞ்சனம், சொப்பனம், பறவைகளில் கூவல், சாமுத்திரிகா லட்சணம், இப்படி சொல்லிக்கிட்டே போலாம். கவுளிகள்லையே ஒவ்வொரு கிழமைக்கும் ஒவ்வொரு உரிய ஜாதி இருக்கிறது. ஜாதினா இங்க ஒன்றும் இல்லை, பலன் அப்படின்னு சொல்லப்பட்டுள்ளது. ஒவ்வொரு கிழமையில என்ன சொன்னா என்ன பலன் அப்படிங்கிறது இருக்கு. திங்களுக்கு சொல்லும் சாதி, அதாவது இதெல்லாம் வந்து கெவுளி சாஸ்திரத்துல இருந்து நகுலன் எழுதிய இதுல இருந்து எடுக்கப்பட்டது. இது எல்லாமே கெவுளி சாஸ்திரத்துல சகாதேவர் அருளிய பாடல்கள். திங்களுக்கு சொல்லும் சாதி, அதாவது திங்களுக்கு உரிய பலன் என்ன அப்படின்னு பார்த்தா, சங்கரன் அருளினாலே சாற்றுவேன் கெவுளி சாதி, பொங்கவே ராஜனாகும் பொருந்தியே ராஜவர்ணம், தங்கிய முதுகிற் பத்து தழும்பு போல கீறலுண்டு இங்கித ஸ்திரீயும் தானும் இருப்பாரே புசிப்பு கொண்டு. செவ்வாய்க்கு நன்னிய ராஜவசம் நிறத்தினார் சாம்பல் வர்ணம் எட்டிய எட்டு கீறல் முதுகினேல் இருக்கும் பாரே வன்மையா ஸ்திரீயும் தானும் வளமத போஜனங்களுண்டு புண்ணியர் போலே தட்சணம் பொருந்தியே இருக்கும் பாரே. இப்படி இருக்கு. இப்படியே ஒவ்வொரு கிழமைக்கும் உரிய பாடல்கள் இருக்கு. அதுல நமக்கு இந்த பாடல்களை வச்சு நமக்கு என்ன அர்த்தம், அதாவது என்ன நல்ல பலனா கெடுதல் பலனா அப்படிங்கிறது தெரியாது. அதுதான் இந்த பதிவுல நம்ம தெரிஞ்சுக்க போறோம். முதல்ல நம்ம நாலு திசையை தான் சொல்லுவோம். ஆனா எட்டு திக்கு அப்படின்னா பொதுவா திசைகளை வந்து சொல்லுவாங்க. அஷ்டதிக் பாலகர்கள் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, எட்டு திசைக்கும் உரிய காவலர்கள் வந்து எட்டு தேவர்களை சொல்வது உண்டு. இதுல தென் கிழக்கு அப்படின்னு சொல்லுவோம்ல, அது வந்து அக்னி மூலையை குறிக்கும். தெரிஞ்சிருக்கும் நமக்கு, சமையல் கட்டு இருக்குல்ல அந்த இடம். தென்மேற்கு இது வந்து நிருதி மூலை அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த தென்கிழக்கு சைட்ல அப்படியே அந்த பக்கம் இருக்குது தென்மேற்கு. வடமேற்கு, வடமேற்குன்னா வாயு மூலையை குறிக்கும். அப்படியே வந்தீங்கன்னா வடகிழக்கு ஈசானிய மூலையை குறிக்கும். இந்த ஈசானிய மூலையை வந்து சில பேர் வந்து சனி மூலை அப்படின்னு சொல்லுவாங்க. இப்படி எட்டு திக்குகள்ல இருந்தும் பல்லி வந்து எந்தெந்த இடத்துல இருந்து சொல்லுதோ அதற்குரிய பலன் இருக்கு. இந்த எட்டு திக்கு இல்லாம தச மகாபூதம் அப்படிம்பாங்க. மேலும் கீழும் சேர்த்து பத்து திக்கும்பாங்க. பூதங்கள், இந்த பூதங்கள்ல இருக்கிறதையும் யாகம்லாம் செய்யறப்ப சாந்தப்படுத்துவார்கள். இது மாதிரி பத்து திக்குல இருந்தும் வந்து பல்லி சொல்ற பலன்கள் வந்து தனித்தனியா இருக்கு. இந்த பதிவை பார்த்து முடிச்சுட்டு உங்க வீட்டுல பல்லி சொன்னா பளிச்சதா, எந்த திசையில இருந்து நான் குறிப்பிட்டது போல சொன்னப்ப இதே மாதிரி பலன் ஏற்பட்டதா அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல தெரியப்படுத்துங்க. வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காம லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. புதுசா பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் செய்ய மறந்துடாதீங்க. இப்ப பதிவை பார்க்கலாம். பல்லி கிழக்கே சொல்லுச்சு அப்படின்னா அது ராகு கிரகத்தோட சாராம்சத்தை பெற்றிருக்கும். இதன் காரணமாக ஒரு எதிர்பாராத ஒரு பயத்தை, ஒரு அசுப செய்தியை வந்து முன்கூட்டியே தெரிவிப்பதாக அர்த்தம். அசுப செய்தினா பெரிய அளவுல ஆஹ் இருக்கு அப்படின்னு சொல்ல முடியாது. அதாவது மரணம் இது போன்ற நிகழ்வு தான் இருக்குன்னு சொல்ல முடியாது. ஏதோ ஒரு கெடுதல் நமக்கு வரப்போவதை காட்டும். இதே கிழக்கு திசையில அடுத்த வீட்டு மனையில இருந்து வீட்டுல இருந்து சத்தம் சொன்னா உடனே வந்து ஏதோ ஒரு கெடுதல் நடப்பதாக அர்த்தம். தென்கிழக்கு திசையாக இருந்தது, அதாவது அக்னி மூலையில இருந்து பேசினா உடனடியா கலகம் வரும். தென் திசையில இருந்து பல்லி வந்து சத்தம் எழுப்புனா செவ்வாய் கிரகத்தோட சாராம்சத்தை பெற்றிருக்கிறது அப்படிங்கிறதுனால இது வந்து சுக சௌகரியங்களையும் எதிர்பாராத அதிர்ஷ்டத்தையும் தெரிவிக்கும். தெற்கு திசை அப்படிங்கிறது சுப பலனை குறிக்குது அப்படின்னு அர்த்தம். இந்த தெற்கு திசையே அடுத்த மனையில இருந்து, அதாவது அடுத்த வீட்டுல இருந்து சொல்வதாக இருந்தால் எதிர்பாராத தோல்வி, துக்க செய்தி, எதிர்பாராத விரயம் இதெல்லாம் வரும். தென்மேற்கு மூலையாகிய நிருதி மூலையில இருந்து பல்லி வந்து சத்தம் எழுப்புச்சு அப்படின்னா புதன் கிரகத்தின் சாராம்சம் பொருந்தி இருக்கும். இதன் காரணமாக யாராவது உறவினர் வந்து நம்ம வீட்டுக்கு வருவாங்க, நண்பர்களோட வருகை இருக்கும், நன்மைகள் ஏற்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுவே இந்த நிருத்தி மூலையில அடுத்த வீட்டு மனையில இருந்து அடுத்த வீட்டுல இருந்து பல்லி வந்து சத்தம் எழுப்புது அப்படின்னா எதிர்பாராத விருந்து வரும் அல்லது சுப செய்தி வந்து சேரும் அப்படின்னு சொல்லப்பட்டுள்ளது. மேற்கு திசையில இருந்து சொன்னது அப்படின்னா சனி கிரகத்தின் சாராம்சம் பொருந்தி இருக்கும்.
சஞ்சலமான சோதனைகளும் சங்கடங்களும் ஏற்படும் அப்படிங்கிறது குறிக்குது. எச்சரிக்கையா நம்ம இருக்கணும் அப்படிங்கிறத காட்டுது. மேற்கு திசை நல்லதாக சொல்லப்படலை. இதே மேற்கு திசையில அடுத்த வீட்டுல இருந்து பல்லி வந்து சத்தம் எழுப்புது அப்படின்னா உடனடியாக கெடுதல்களும் வந்து சேருவதை குறிக்குது. எச்சரிக்கையோடு இருக்க வேண்டும் என்று சொல்லப்பட்டுள்ளது. வட திசையாக இருந்தா வாயு மூலை சொல்லுவோம்ல, இந்த இடத்துல இருந்து பேசினாலும் சுப செய்தி வந்து சேரும் அப்படின்னு சொல்லப்பட்டுள்ளது. இப்ப இதுல இருந்து பார்த்தீங்க அப்படின்னா மிகப்பெரிய அதிர்ஷ்டத்தை கொண்டு வருவது அப்படின்னு பார்த்தீங்கன்னா தென் திசையில இருந்து பல்லி கவுளி சத்தம் கேட்கும்போது செவ்வாயோட சாராம்சத்தை பொருந்தி இருக்கிறதுனால எதிர்பாராத அதிர்ஷ்டத்தை தெரிவிக்கும் என தெரிஞ்சுக்கலாம். அதே போல வட திசையில இருந்து கத்துனாலும் சுப செய்தி வரும் அப்படின்னு சொல்லப்பட்டுள்ளது. அதே போல தென்மேற்கு நிருதி மூலையில இருந்து சத்தம் எழுப்பினாலும் புதன் கிரகத்தோட சாராம்சம் இருக்கிறதுனால சுப செய்திகள் வந்து சேரும் அப்படின்னு சொல்லப்பட்டுள்ளது. இந்த திசைகள் மிக மிக அதிர்ஷ்டமான திசைகளாக சொல்லப்பட்டுள்ளது. இப்ப வீட்டுல வந்து நம்ம ஒரு செயலை தொடங்கலாமா வேணாமா, ஒரு தொழிலே ஆரம்பிக்கிறோம்னு வச்சுக்கோங்க, அதை வந்து செய்யலாமா வேணாமான்னு நினைக்கிறோம். அப்ப வந்து கரெக்டா பல்லி வந்து சத்தம் எழுப்புது அப்படின்னா நம்மளை செய்ய சொல்லி நல்லது அப்படிங்கிறத காட்டுது. குலதெய்வமும் இஷ்ட தெய்வமும் நமக்கு ஆசி வழங்குவதாக அர்த்தம். பள்ளிங்கிறது இறைவனே நம்ம வீட்டுல வந்து நமக்கு எந்த ஒரு செயலுக்கும் ஆசி வழங்குவதாகவும் முன்னெச்சரிக்கையாக இருக்க சொல்லி காட்டுவதாகவும் சொல்லப்பட்டுள்ளது. அதனால நம்ம இந்த செயலை செய்யின்னு ஆசி வழங்குறதுனால அப்ப அந்த திசையில இருக்கக்கூடிய பள்ளிக்கு வந்து நம்ம வந்து அந்த திசையை தொட்டு கும்பிட்டுட்டு அப்ப வந்து பச்சரிசி, நெய், மஞ்சள் கலந்த அட்சதையை கலந்து அந்த இடத்துல தூவணும். அப்படி அதாவது மிகப்பெரிய செயல் ஒன்று ஆரம்பிக்க போறோம், ஒரு தொழில் தொடங்கலாமா வேணாமான்னு கன்ஃபியூஸா இருக்க நேரத்துல அந்த பல்லி வந்து நல்ல பலனை காட்டுது அப்படின்னா அது மாதிரி செய்யணும் அப்படின்னு சொல்லப்பட்டுள்ளது. அதே போல ஒரு கெடுதலான இதை ஐயோ இப்படி நடந்துருமோ அப்படி நடந்துருமோ அப்படின்னு ஒரு மனக்கலக்கத்தோட இருக்கும்போது கரெக்டா பல்லி சத்தம் கேட்குது, கவுளி சத்தம் கேட்குது அப்படின்னா அந்த டைம்ல குலதெய்வத்தை நம்ம மனதார பிரார்த்தனை செஞ்சுக்கணும். கோவிலுக்கு போக முடியல அப்படின்னா வீட்டுல இருந்தே குலதெய்வத்தை வேண்டிக்கிட்டு இதுல இருந்து வரக்கூடிய ஆபத்துல இருந்து என்னைய காப்பாற்று அப்படின்னு சொல்லி ஏதோ ஒரு பிரார்த்தனையை உங்களால முடிஞ்சதை செய்யுங்க. கோவிலுக்கு மாவிளக்கு போடுவதோ பொங்கல் வைப்பதோ என்னை இந்த பிரச்சனையில இருந்து காப்பாத்துன்னு வேண்டிக்குங்க. இது மாதிரி செய்யறதுனால அந்த பிரச்சனையில இருந்து நம்ம மீண்டு வரலாம் அப்படின்னு சொல்லப்பட்டுள்ளது. இந்த பல்லியோட பலன் வந்து நிறைய இருக்கு இல்லையா? எந்த கிழமையில சொன்னா என்ன பலன் இருக்கு அப்படின்னு இருக்கு. இந்த பல்லியை பற்றி நம்ம அறியாத தகவல் நிறைய இருக்கு. அதான் இந்த சகாதேவர் அருளி செய்திய கெவுளி சாஸ்திரத்துல ஏகப்பட்ட தகவல் இருக்கு. இதை இன்னொரு பதிவுல பார்க்கலாம். மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.